அக்காவை வீட்டை விட்டு அனுப்பிட்டு தான் அம்மா வர வைக்கணுங்கிறத நாங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது மாமா. அதே நேரம் அம்மாவையும் எங்களால விட்டுட்டு இருக்க முடியாது. உங்களுக்கு என்னோட நிலைமை புரியும்னு நினைக்கிறேன். அம்மா இங்க நிம்மதியா இருப்பாங்கன்னு நான் நம்புறேன். எங்க அம்மாவை நீங்க தான் நல்லபடியா பார்த்துக்கணும். எங்க அம்மாக்கு சீக்கிரத்துல மனசு மாறிடும். அது வரைக்கும் நீங்க தான் அவங்கள கொஞ்சம் கவனிச்சுக்கணும்.
நீங்க இதெல்லாம் சொல்லணுமா மாப்பிள? அவங்கள எங்க வீட்டுல ஒருத்தராதான் நாங்க நினைக்கிறோம். உங்க அம்மா எந்த குறையும் இல்லாம தான் இங்க இருக்காங்க.
நீங்க தப்பா நினைக்கலன்னா இதை கொஞ்சம் வாங்கிக்கிறீங்களா?
ஐயோ மாப்பிள, உள்ள வைங்க மாப்பிள, உள்ள உள்ள வைங்க, உள்ள வைங்க முதல்ல.
இல்ல மாமா, நான் சொல்றதை கேளுங்க.
வேணாம், இல்ல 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 மாப்பிள, உள்ள வைங்க. முதல்ல நீங்க எங்களை உங்கள ஒருத்தரா நினைக்கவே இல்லை மாப்பிள.
ஐயோ அப்படிலாம் இல்ல மாமா.
சம்பந்தி அம்மா இங்க இருக்கிறதுல எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம்னு உங்களுக்கு புரியாது. நாங்க இந்த பணத்தை வாங்கிட்டா அதை விட வேற பாவம் என்ன இருக்க முடியும்?
ஐயோ நீங்க என்ன தப்பா நினைச்சுக்கிட்டீங்க. ஒரு மகனா எனக்கு சில கடமைகள் இருக்கு, அப்படி நினைச்சுதான் நான் பண்ணேன்.
ஆனா உறவுக்காரங்களா எங்களுக்கும் சில கடமைகள் இருக்கு மாப்ள. உங்க அம்மா இங்க இருக்கிறது எங்களுக்கு பாரம்னு நீங்க நினைக்கிறீங்க. தெய்வம் இறங்கி வந்து எங்க வீட்டுல வந்து தங்கட்டுமான்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு மாப்ள. என்ன மாப்ள அப்படி பாக்குறீங்க? நான் சொன்னது உங்களுக்கு அதிகமா படலாம். ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் உங்க அம்மாவை நாங்க பெரிய இடத்துலதான் வச்சிருக்கோம். எந்த ஆதரவும் இல்லாத வீட்டுல தான் பொண்ணு தனியா வாழறத எந்த அப்பா அம்மா தான் தாங்கிக்குவாங்க. ஆனா நாங்க தாங்கிக்கிட்டோம். காரணம் என்ன தெரியுமா? உங்க அம்மாவாலதான். சம்மந்தி அம்மா இருக்காங்க, நம்ம பொண்ணுக்கு எதுவும் நடக்காதுன்னு நாங்க நம்பணும். அந்த விஷயத்துல என் பொண்ணு மேல வச்சிருந்த நம்பிக்கையை விட உங்க அம்மா மேல அதிக விசுவாசம் வச்சிருக்கோம். எங்க பொண்ணு எப்படி வாழறான்னு கூட தெரியாம இங்க எங்களால வாழ்ந்திருக்க முடிஞ்சிருக்காது மாப்ள. ஆனா ஒரு வாய் சாப்பாடாவது நாங்க நிம்மதியா சாப்பிட்டோம்னா அதுக்கு உங்க அம்மா பத்ராவுக்கு இருக்காங்கங்கிற தைரியத்துலதான். நீங்க எங்களுக்கு பணம் கொடுத்து எங்க அன்பை அந்நியப்படுத்தாதீங்க மாப்ள.
ஐயோ அத்த, அப்படிலாம் இல்ல.
ஆ சரிங்க அத்தை, வேற ஏதாவது உதவி தேவைப்பட்டா என்கிட்ட சொல்லுங்க.
ம்
ம்
நான் கிளம்புறேன்.
ஆ சரி மாப்பிள்ளை.
மா, நான் கிளம்புறேம்மா. வரேங்க.
ம் சம்மந்தி, மாப்பிள்ள வந்திருந்தாரு.
தெரியும் சம்மந்தி, நானும் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
நீங்க வந்து ஒரு தடவை பார்த்திருந்தா அவர் நிம்மதியா கிளம்பி போயிருப்பாரு. பாவம், அவர் முகமே சரியில்லை.
இப்பெல்லாம் நான் யாரையும் பார்க்கற மன நிலைமையில இல்லை சம்மந்தி. கார்த்தி இப்பவும் என்ன சொல்லிட்டு போறான்னு பாத்தீங்களா? உமாவை அனுப்பிட்டு என்ன கூட்டிட்டு போக மாட்டானா? என் மனசு மாறுற வரைக்கும் நான் இங்கே தான் இருக்கணுமா? என்னை விட அவங்களுக்கு அவங்க அக்கா தான் முக்கியமா போயிட்டா. நான் அதை பத்தி கூட கவலைப்படல. ஏன்னா இத்தனை வருஷமும் அவங்க அவளுக்கு தானே முன்னுரிமை கொடுத்துட்டு இருக்காங்க. நான் வெளியே வந்ததுக்கு காரணம் உமாதான்னு பத்ரா சொன்னதுக்கு அப்புறம் கூட கார்த்தி அதை பத்தி யோசிக்காம இருக்கான் பாத்தீங்களா?
அந்த அளவுக்கு மாப்பிள்ளைக்கு அவங்க அக்கா மேல பாசம்.
இருக்கட்டுமே, அன்பெல்லாம் இருக்க வேண்டியதுதான். ஆனா அன்பு கூட அது எல்லையை கடக்கும்போது மூட நம்பிக்கை ஆயிடுது. கார்த்தியோட மூடத்தனமான அன்புனால பத்ராவோட வாழ்க்கை அந்த இடத்துல நிக்கிது. இப்ப என்னையும் அப்படிதான் ஆக்குறாங்க.
சம்மந்தி, நீங்க பொறுமையா இருங்க. கார்த்தி மாப்பிள்ள நல்லபடியா மனசு மாறி வருவாரு.
ஹம் எனக்கு அந்த நம்பிக்கையே போயிடுச்சுமா. கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருச்சு. வயசான காலத்துல பெத்தவங்களோட வாழ்க்கையை இருட்டாக்குறவங்கள என்னன்னு சொல்றது?
நீங்க மனசு விட்டு போயிடாதீங்க சம்மந்தி. நீங்க எத்தனை நாள் வேணாலும் இங்க இருங்க. எங்களுக்கு அதுல சந்தோஷம்தான் சம்மந்தி. ஒரு முடிவு வரும், அது வரைக்கும் நாம காத்துட்டு இருப்போம் சம்மந்தி.
எத்தனை நாளைக்கு தான் நானும் உங்களுக்கு பாரமா இருக்க முடியும்?
ஐயோ பாரமா? நீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது.
இல்லைங்க, அதுதான் உண்மை. என்னதான் நீங்க பெருந்தன்மையா நடந்துகிட்டாலும் எனக்கு கொஞ்சம் உறுத்தலாதான் இருக்கு.
சம்மந்தி, நான் ஒண்ணு சொன்னா நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது. நீங்க எதுக்காக வீட்டை விட்டு வெளியேறினீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, தெரியவும் வேண்டாம். ஆனா உங்க மனசு படுற வேதனை எங்களுக்கு புரியுது சம்மந்தி. நாங்க உங்களை தங்கத்தட்டுல வச்சு தாங்கறதுக்கு தயாரா இருக்கோம். ஆனா என்னதான் நாங்க கவனிச்சுக்கிட்டாலும் இது உங்களை பொறுத்த வரைக்கும் வேற ஒரு வீடு தானே.
நீங்க இங்க இருக்கிறதுக்கு சங்கடப்பட்டு வெளியே எங்கேயும் போகணும்னு முடிவு பண்ணக்கூடாது சம்மந்தி. இப்போதைக்கு எனக்கு அது மட்டும்தான் தோணுது. இதுக்கு ஒரு முடிவு எடுத்தாகணும் சம்மந்தி. எங்களால என்ன பண்ண முடியும்னு நீங்க சொன்னீங்கன்னா நாங்க அதை நிச்சயமா நிறைவேத்துவோம்.
நீங்க என் மனசை நல்லா புரிஞ்சுகிட்ட மாதிரி பேசுறீங்க சம்மந்தி. உங்ககிட்ட கூட சொல்லாம எங்கேயாவது போயிடலான்னு சில சமயங்கள்ல யோசிச்சிருக்கேன்.
வேண்டாம் சம்மந்தி, மனசு நிம்மதி இல்லாம நீங்க எங்க போனாலும் அது சரி வராது. இதுக்கு என்ன முடிவுன்னு நாம யோசிப்போம் சம்மந்தி.
இதுக்கு ஒரு முடிவு இருக்கு சம்மந்தி. நான் பேச வேண்டிய நேரம் வந்து பேச ஆரம்பிச்சா இப்ப பிரிஞ்சிருக்கிற இந்த குடும்பம் மொத்தமா விலகிடும். ஆனா அதுதான் முடிவுன்னா அதுபடியே நடக்கட்டும். எனக்கு பத்ரா கிட்ட கொஞ்சம் பேசணும், அவளை வர சொல்றீங்களா?
ஆ ஆ இதோ பத்ரா தான் கால் பண்றா. ஹலோ பத்ரா. ஓ அப்படியா? வாமா வாமா வா வா வா. நாங்களே உன்னை கூப்பிடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்மா. ஆ இல்ல இல்ல பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லை. சம்மந்தி தான் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க. நேர்ல வாமா. ஆ சரிம்மா வச்சிடுறேன். பத்ரா இங்க வந்துகிட்டு இருக்காளாம். அவளும் சம்மந்தி கிட்ட ஏதோ பேசணுமா.
ம், ரொம்ப நல்லதா போச்சு சம்மந்தி. நீங்க பத்ரா கிட்ட பேசி எது உங்களுக்கு சரின்னு படுதோ அதை செய்யுங்க.
அம்மா, அம்மா,
வா பத்ரா.
நான் வந்தது கூட தெரியாம உங்க ரெண்டு பேருக்கும் என்ன யோசனை? ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா,
அத்தை எங்கம்மா?
உள்ளதாம்மா இருக்காங்க.
ஆ, எப்படி இருக்காங்க? ஏன், என்னாச்சு அத்தைக்கு? ஒன்னும் இல்லையே.
அவங்க உடம்புக்கு ஒண்ணும் இல்லை பத்ரா, ஆனா மனசுதாம்மா சரியில்லை. எதையோ உள்ள வச்சுக்கிட்டு யாருக்கிட்டையும் பேச மாட்டேங்கிறாங்கம்மா.
மாப்பிள்ளை வேற வந்துட்டு போனார் பத்ரா. அதுல இருந்து அத்தை ரொம்ப கவலையா இருக்காங்க.
கார்த்தி வந்தாரா?
ஏம்மா இங்க வரப்போறேன்னு மாப்பிள்ளை உங்ககிட்ட சொல்லலையாம்மா?
என்னைக்குமே எங்க போறதா இருந்தாலும் என்கிட்ட சொல்ல மாட்டாருப்பா. சரி, அதை விடுங்க. எதுக்கு வந்திருந்தாரு? அத்தைய கூட்டிட்டு போறதுக்கா?
இல்லம்மா, சம்பந்தி அம்மா மனசு மாறுற வரைக்கும் இங்கே இருன்னு சொல்றதுக்கு தாம்மா.
ஆமா பத்ரா, சம்மந்திய வந்து இங்கேயே தங்க சொல்லிட்டாரு. அவங்கள நாங்க பாத்துக்கிறதுக்கு எங்களுக்கு பணம் கொடுத்தாரு. நாங்க வேண்டான்னு சொல்லிட்டோம்.
என்ன நினைச்சிட்டு இருக்காரு? அம்மா கிட்ட என்னன்னு விசாரிச்சு சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போகாம அத்தையை எங்கேயே விட்டுட்டு போறேன்னு சொல்லிருக்காரு. இதுக்கெல்லாம் ஒரு முடிவெடுத்தாகணும். நான் அத்தை கிட்ட பேசிட்டு வரேம்மா. சில முயற்சிகள் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு அத்தையோட சம்மதம் வேணும். நான் பேசிட்டு வரேன்.
சரிம்மா.
பத்ரா, உங்க அத்தை கிட்ட அவங்க இங்க தங்கி இருக்கிறதுல எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லைன்னு புரிய வைமா.
நான் பாத்துக்கிறேம்மா. இனிமே அத்தை இந்த வீட்டை விட்டு எங்கேயுமே போற சூழல் வராது. அவங்கள கார்த்தியே வந்து எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போற நாள் சீக்கிரமா வரும். அத்தை,
வா பத்ரா, உன்னதான் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தேன். கார்த்தி வந்திருக்கானா?
அம்மாவும் அப்பாவும் கார்த்தி வந்துட்டு போனதை சொன்னாங்க அத்தை. என்ன அத்தை, நீங்க ஏதோ சொல்லணும்னு நினைச்சு தயங்குற மாதிரி இருக்கு.
ஆமா பத்ரா, எனக்கு நீ ஒரு உதவி செய்யணும்.
சொல்லுங்க அத்தை.
என்ன ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமத்துல சேர்த்து விட்டுறியா?
என்ன பேசுறீங்க அத்தை? உங்களை சுத்தி இத்தனை பேர் இருக்கோம், உங்களுக்கு எப்படி இந்த மாதிரிலாம் சொல்ல தோணுது அத்தை?
வெறுத்து போச்சு பத்ரா. எவ்வளவு சோதனைகளை தான் நானும் பார்த்துக்கிட்டே இருப்பேன். உமா அவ கூட படிச்ச பொண்ணையும் கொன்னு இருக்கா. அவ அப்பா தென்னவன்னு ஒரு அப்பாவியே இருபது வருஷமா ஜெயிலுக்கு அனுப்பி வச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம அவனை வாழ விடாம கொலையும் பண்ணியிருக்காரு. என் பொண்ணு அவங்க அப்பாவோட கௌரவத்தை காப்பாத்த அவரையே கொன்னு இருக்கா. நினைச்சாலே என் நெஞ்சு வெடிச்சிரும் போல இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு எப்படி மௌனமா இருக்க முடியும் பத்ரா? வாயை திறந்து எல்லாத்தையும் சொன்னாலும் யார் நம்புவாங்க? அக்காவை விட்டு கொடுக்க முடியாது. வேணும்னா நீங்க இங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு போறான் நான் பெத்த புள்ள. அவங்கள எல்லாம் நம்பி நான் எப்படி உண்மையை சொல்ல முடியும் சொல்லு?
ஏழை சொல்லு அம்பலம் ஏறாதுன்னு சொல்லுவாங்க. காசு பணம் இல்லாதவங்க மட்டும் ஏழை இல்லை பத்ரா. எப்போ ஒருத்தரோட சொல்லுக்கு மதிப்பு இல்லாம போகுதோ அவங்களும் ஏழைதான்.
அத்தை, நானே சில விஷயங்களை பேசி முடிவெடுக்கணும் தான் வந்தேன். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு உறுதி தரேன். கார்த்தியை உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போவாரு. அது சீக்கிரமாவே நடக்கும் அத்தை. உண்மை யார் மூலம் தெரிஞ்சா எல்லாரும் நம்புவாங்களோ அவங்களே தன்னோட வாயால உண்மைய சொல்லுவாங்க.
பத்ரா, எப்படி இது நடக்கும்?
என்னோட சர்வீஸ்ல பல கேஸ்ல குற்றங்கள் எதனால நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த நேரங்கள்ல நான் எப்படி ஒவ்வொன்றையும் கையாண்டனோ அதத்தான் நான் இப்ப செய்ய போறேன். அதுக்கு உங்களோட உதவி வேணும்.
நான் என்ன பண்ணணும் சொல்லு?
உமா அண்ணியோட ஹஸ்பண்ட நான் சந்திக்கணும்.
யாரு? விஸ்வத்தையா?
ம்,
என்ன சொல்ற பத்ராணி? இப்ப நீ எதுக்கு அவரை பார்க்கணும்?
காரணம் இருக்கு அத்தை. எனக்காக நீங்க அவர்கிட்ட பேசணும்.
எதுக்காக விஸ்வத்தை நீ பார்க்கணும்னு சொல்றேன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் உன்னை நம்புறேன். நீ யோசிக்காம எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்க மாட்ட.
நீங்க என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை தான் என்ன ஓட வச்சிட்டு இருக்க அத்தை. நீங்க இன்னைக்கு விஸ்வத் கிட்ட பேசுறீங்களா?
இன்னைக்கே பேசணுமா?
இப்பவே பேசணும்.
சரி, பேசுறேன். பேசிட்டு உனக்கு சொல்றேன்.
ம்,
வா போலாம்.
பத்ரா, இது சரியா வருமா?
முயற்சி செஞ்சு பாப்போமா. என் உள்மனசு எப்பவும் என்னை தப்பா வழி நடத்தாது. நான் நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன்.
இல்ல, உமா வீட்டுக்காரு ஆளு எப்படியோ என்னவோ, அவர்கிட்ட நீ பேச போய் வேற ஏதாவது புது பிரச்சனை கொண்டு வந்துட போதுமா? அதான் யோசிக்கிறேன்.
சுஜாதா, நம்ம பத்ரா யோசிக்காம எதையும் செய்ய மாட்டா. அவ ஒரு ரூட்ல போய்கிட்டு இருக்கா. நீ வந்து ஸ்பீட் பிரேக்கர் போட்டு நிறுத்தாதன்ன. உமாவோட வீட்டுக்காரரு சம்மந்தி அம்மா கூப்பிட்டதும் உடனே நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொன்னதே பெரிய விஷயம் இல்லையாமா? அவர் வரட்டும், பத்ரா அவரோட பேசட்டும். அதுக்கப்புறம் எல்லாம் அந்த பழனி முருகன் விட்ட வழிமா.
வாங்க அத்தை, உட்காருங்க.
பரவாயில்ல, உட்கார் பத்ரா.
நீங்க வாங்க, உட்காருங்க அத்தை, வாங்க.
நீங்க உட்காருங்க.
உக்காருங்க சம்மந்தி.
உட்காருங்க சம்மந்தி.
எங்க விஸ்வம் மாப்பிள்ளையும் அப்படிதான். எங்க முன்னாடி உட்காரத்துக்கு ரொம்ப யோசிப்பாரு. அவ்வளோ மரியாதை.
அடேங்க அப்பா, மாப்பிள்ள வரேன்னு சொன்னதும் சம்பந்தி அம்மா முகத்துல பழைய சந்தோஷம் வந்துருச்சே.
நானும் அதே தாங்க நினைச்சேன்.
அம்மா, யாரோ வந்திருக்காங்க.
விஸ்வம் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
நான் போய்
நான் போய் கூட்டு வரேன், நீங்க இருங்க.
வாங்க குமரவேல் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ, அடடே, என் பேரை கூட தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, பளிச்சுன்னு சொல்றீங்க.
என் பேர் விஸ்வம்.
அட வாங்க சார், வாங்க,
ஆ
வாங்க மாப்பிள்ள.
உள்ள வாங்க.
வணக்கம்மா.
வணக்கம், வாங்க.
ஏன் அத்தை நிக்கிறீங்க? உட்காருங்க.
நீங்களும் உட்காருங்க.
ஆ
ஆ, எவ்வளோ நாளாச்சு மாப்பிள்ள உங்களை பார்த்து.
ஆமா அத்தை, உடம்புக்கு எப்படி இருக்கு?
உடம்புக்கு என்ன, மனசுதான் விஸ்வம் விட்டு போச்சு.
அதை சரி பண்ண தானே பத்ரா முயற்சி பண்றாங்க.
உங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கு.
அத்தை எனக்கு அப்பப்ப ஃபோன் பண்ணி நடக்கிறத பத்தி சொல்லுவாங்க. உங்க கல்யாணத்துல நடந்ததுல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நடந்த எல்லா விஷயமும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நானும் news பேப்பர் வழியா உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன்.
ரொம்ப சந்தோஷங்க.
என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்களாமே.
ஆமாங்க, எங்க வீட்ல ஓ சாரி சாரி நம்ம வீட்ல நடக்கிற எல்லா பிரச்சனைகள் குழப்பங்கள் பத்தி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதனால அதை பத்தி நான் இப்ப விளக்க வேண்டாம். இந்த எல்லா குழப்பங்களுக்கும் காரணம் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
தெரியும். நீங்க நேரடியாவே பேரை சொல்லாமே. உமா மகேஸ்வரி தான் இதுக்கெல்லாம் காரணம்னு.
ஆமா, உமா அண்ணி தன்னோட கடந்த காலத்துல நிறைய தவறுகள் செஞ்சிருக்காங்க. அதை மறைக்கிறதுக்கு மேலும் மேலும் தவறுகள் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
உங்களையும் கார்த்தியையும் பிரிச்சு வச்சு விளையாடுற மாதிரி.
ஆமா விஸ்வம், இதுக்கு நாம தான் ஒரு முடிவு கட்டணும்.
இதெல்லாம் யோசிச்சுதான் பத்ரா என்னை பேச கூப்பிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமா, உமா என்னைக்கு அவங்க வாயால தான் பண்ண தப்பெல்லாம் ஒத்துக்கிறாங்களோ அன்னைக்குதான் கார்த்தியும் நானும் சேர்ந்து வாழ முடியும். அது மட்டும் இல்ல, உமாவை கூட தன்னோட மனசாட்சிக்கு பதில் சொன்னாதான் அவங்களாலையும் நிம்மதியா வாழ முடியும். இப்படி நடக்காத வரைக்கும் அவங்க மத்தவங்களோட வாழ்க்கையில தலையிட்டுட்டே இருப்பாங்க, இன்னும் தப்பு பண்ணிட்டே இருப்பாங்க. இதுக்கு ஒரு முடிவே இல்லாம போயிடும்.
புரியுது. நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க. சொல்லணும்னு முடிவு பண்ணி தானே என்னை பேச கூப்பிட்டீங்க.
அது வந்து நீங்க தப்பா நினைக்க கூடாது. இதை நான் கேட்கலாமான்னு எனக்கு தெரியாது.
சட்டத்துக்கு முன்னாடி உமா மகேஸ்வரி நிறுத்தியாச்சு. ஆனா அதுல இருந்து அவங்க பாடம் கத்துக்கல, தப்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்கள மனசாட்சிக்கு முன்னால நிறுத்தணும். ஒருவேளை உமா மகேஸ்வரி தான் மனசு மாறி தன்னோட தவறையெல்லாம் உணர்ந்துட்டாங்கன்னா அன்னைக்கு நீங்க தான் அவங்களுக்கு ஆறுதல் தரணும்.
பத்ரா, நீ நல்லா இத பத்தி யோசிச்சுதான் பேசுறியா? விஸ்வம் ஏற்கனவே உமா கிட்ட ரொம்ப பாடுபட்டிருக்காரு. மறுபடியும் சேர்ந்து வாழ்றதுங்கிறது நடக்காத காரியம்.
பத்ரா, உமா என்னை விட்டு பிரிஞ்சு போகும்போது என் வாழ்க்கையும் சேர்த்து கொண்டு போயிட்டா. ஆமாம் பத்ரா, ஸ்வேதாவை என்னைக்கு என்கிட்ட இருந்து கூட்டிட்டு போனாலோ அன்னைக்கே என் வாழ்க்கை இருண்டு போச்சு.
ஸ்வேதாக்கு அவங்க அப்பான்னா ரொம்ப இஷ்டம். எங்க ஸ்வேதா இங்க இருந்தா விஸ்வத்தோட சேர்ந்துருவாளோங்கிற பயத்துல தான் ஸ்வேதாவை வெளிநாட்டுக்கே அனுப்பி வச்சா.
ஆனா என்னைக்கும் ஸ்வேதாவை உமா கிட்ட இருந்து பிரிக்கணுன்ற எண்ணம் எனக்கு இல்லை. ஒரு பெண் குழந்தை அம்மா கிட்ட தான் வளரணும். ஆனா அதையும் உமா செய்யாம என் குழந்தைய ஃபாரினுக்கு அனுப்புனதை என்னால ஏத்துக்கவே முடியல. இப்போ ஸ்வேதா திரும்பி வரப்போறா. எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அப்புறம் உமாவோட திரும்பி வாழணும் தானே கேட்டீங்க.
ம்,
யாருக்காக இல்லைனாலும் என் பொண்ணு ஸ்வேதாக்காகவும் நீங்க கேட்டதுக்காகவும் இதுக்கு நான் சம்மதிக்கிறேன்.
மாப்பிள, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு. என்னால முடியாதத நான் கூட நினைச்சு பார்க்காத ஒன்ன நடத்தி காட்டியிருக்கேன் பத்ரா.
நான் இன்னொரு விஷயமும் கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
கேளுங்க.
எதனால நீங்களும் உமா அண்ணியும் பிரிஞ்சிருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
காரணத்தை சொல்றதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒருத்தரை அறிமுகப்படுத்த போறேன். நீங்க என் கூட வாங்க பத்ரா.
நான் போயிட்டு வந்துடுறேன் அத்தை.